ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து எதிரான ரெண்டாவது டி டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா இந்திய அணி அபார வெற்றி பெற்றாங்க. திலக் வர்மா பார்த்தீங்கன்னா சரியான ஒரு ஆட்டம் ஆட்டார். அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்கு இதுதான் காரணம். அது இல்லாமல் யாரெல்லாம் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இங்கிலாந்து இங்கிலாந்து வாசஸ் இந்தியா பார்த்தீங்கன்னா செகண்ட் டி டுவெண்ட்டி நம்ம சென்னையில் நடந்துச்சுங்க. டாஸ் வென்ற இந்திய அணி நாங்கள் முதல்ல போலிங் தான் செய்வோன்னு போட்டாங்க. ஆனால் சரியான ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சென்னை போன்ற பிச்சில் வெறும் நூற்றி அறுபத்தி அஞ்சுக்கெல்லாம் நம்ம இங்கிலாந்து அணியை சுருட்டியிருக்காங்க. நூற்றி அறுபத்தி ஆறு அடித்தா வெற்றி அணியில் கூட நம்ம இந்திய அணி களமிறங்கினாங்க. அதுக்கு முன்னே போலிங்கை சொல்லி ஆகணுங்க, சரியாக போட்டாங்க. ஏன்னா நான்கு ஸ்பின்னர், மொத்தம் ஆறு ஸ்பின்னிங் ஆப்ஷன் வச்சு நான்கு ஸ்பின்னர்ஸ் வச்சு நம்ம இந்திய அணி களம் இறங்குனாங்க. வருண் சக்கரவர்த்தி, அக்சர் பட்டேல், அப்புறம் நம்ம வாஷிங்டன் சுந்தர் இந்த மேட்ச்சில் வந்தார், ரவி பிஷ்னாய் சொல்லிட்டு நான்கு ஸ்பின்னர் வச்சு தில்லா களம் இறங்குனாங்க. அது ஏற்ற மாதிரி சரியான பந்து வீச்சு போட்டு இங்கிலாந்து பேட்ஸ்மேனுங்களை சுற்றி சுற்றி எடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நூற்றி அறுபத்தி ஆறு தான் அடிக்கணும், அசால்ட்டாக அடிக்கணும் நம்ம நினைக்கலாம். பட் இங்கிலாந்து அணி சரியான ஒரு பந்து வீச்சை டிஸ்பிளே பண்ணாங்க. உண்மையாக நம்ம எப்படி சொல்கிறது, இந்த ரன் ஈஸியாக தான் அடிச்சிரும்னு நினச்சோம். ஆனால் ஸ்டார்டிங்கில் விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சஞ்சு சாம்சனு ஸ்டார்டிங்கில் அவுட்டு, அபிஷேக் சர்மா போன மேட்ச் நல்லா ஆனார், இந்த மேட்ச் தூக்கிட்டு அவரும் அவுட் ஆகிட்டார். சூரியகுமார் யாதவ் கூட எல்லாம் ஆகிட்டார். நம்ம திலக் வர்மன் மட்டும் நின்று இங்கிலாந்து பந்து வீச்ச நாலா பக்கமும் செதற விட்டாருன்னே சொல்லலாம். எழுபத்தி ரெண்டு ரன் வச்சிருக்காருங்க. நாட்டோடு ஒரு சிங்கிள் மேன் ஆர்மியாக நின்று ஜெயிச்சு கொடுத்துருக்காருன்னே சொல்லலாங்க. சரியான பேட்டிங் ஆடினார். ஏன்னா நம்ம சூரியகுமார் எதிர்பார்த்து ஆடுவார்னு, சஞ்சு சாமி சஞ்சு சாம்சன் எதிர்பார்த்து ரெண்டு பேருமே ஆடல. ஏன்னா ரெண்டு பேருக்கும் தனி பே ஃபேன் பேஸ் இருக்குன்னு வச்சுங்க. இவங்க ரெண்டு பேரில் யாரா விட விளையாடுவாங்க பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் விளையாடல. நம்ம திலக் வர்மன் அடித்து முடித்து குத்துட்டு போயிட்டாருங்க. இந்த சீரீஸை ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு நம்ம முன்னில் இருக்கோம். அடுத்து மூணில் ஒரே ஒரு போட்டி ஜெயிச்சு இந்த சீரீஸ் கோப்பை நமக்கு தான், தூக்கி வைங்கடா கோப்பை அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் கேப்டன்ஷிப்பில் அனதர் ஒரு கோப்பை நம்ம வெளில போகிறோம். ஆனால் உண்மையாக சூரியகுமார் யாதவ் பாராட்டி ஆகணுங்க. நல்ல ஒரு கேப்டன்ஷிப் பண்ணுறாரு, நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் வச்சுக்கிறாரு. எல்லா டீம் எல்லா பிளேயரையும் தோள் மேலே கை போட்டுட்டு ஆடுறா வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணுறாரு. கண்டிப்பாக சூரியகுமார் ஒரு ந ஒரு டி டுவெண்ட்டிக்கு நல்ல கேப்டனாக இந்திய அணிக்கு கிடச்சிருக்காருன்னே சொல்லாங்க. ஏன்னா கேப்டன் வந்து எப்பவுமே மூஞ்சி இப்படி இருப்போம் அப்படி இருப்போம் இப்படி ஆடுறான் அப்படி ஆடுறான்னுவாங்க. சூரியகுமார் யாதவ் கேப்டன்ஷிப் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி இது இந்த மாதிரி இருந்தால் உண்மை மேன்மை மேன்மைப்படுத்துறதுக்கு நல்லா இருந்திருக்கும். நம்ம ஜெயிச்சிட்டோம்பா, இன்னும் ரெண்டுக்கு ரெண்டு ஜெயிச்சிட்டோம் சென்னையில் விளையாடுனதில். அடுத்த போட்டி ஜெயிச்சா கண்டிப்பாக நம்ம எப்படி சொல்கிறது, ராஜ்கோட்டில் நடக்குது. அடுத்து ஜெயிச்சா கன்ஃபார்ம் சீரிஸ் நமக்கு தான். பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி செகண்ட் டி டுவெண்ட்டி போட்டி வெற்றி பெற்றிருக்காங்க, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.